ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். இந்த மசாலா சப்பாத்தியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கூட ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஏற்கனவே சப்பாத்தியை போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த சப்பாத்தி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ சப்பாத்தியை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. ரொம்ப டேஸ்டான மசாலா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.